வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நத்திங் இவங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். வித்தியாசத்துக்கு பேர் போனவங்க, அதாவது யூனிக்கான ஒரு பிராண்டு. அதாவது எல்லா பிராண்டும் இந்த மாதிரி வித்தியாசப்படுத்தி காமிக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணாலும் வித்தியாசமாக இருக்கும். ஃபோன் பண்ணாலும் சரி தான், வாட்ச் பண்ணாலும் சரி தான், இயர்பட் பண்ணாலும் சரி தான், நெக் பேண்ட் பண்ணாலும் சரி தான், இவங்களுடைய தனி பாணி, தனி ஸ்டைல், தனி டிசைன் அதில் தனித்துவமாக தெரியும். Last time Nothing Phone two unbox பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக Nothing Phone two A அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு யூனிக்கான ஒரு பிராண்ட் கிட்ட இருந்து ஒரு வித்தியாசமான ஒரு ப்ராடக்ட்டை இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பிள்ஸ் நான் காமிக்கிறேன். இதுக்கப்புறம் முப்பது நாள் பயன்படுத்தினதுக்கு அப்புறமா, அதாவது இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதோட ஃபுல் கம்ப்ளீட் ரிப்போர்ட் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுவேன். சரியா? பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். இவங்களோட பேக்கிங் வித்தியாசமாக இருக்கும். அதாவது சீல்டு பேக்கிங். அதாவது மற்ற பிராண்டும் சீல்டு பேக்கிங் தான் பண்ணுவாங்க. இவங்களோட பேக்கிங்கை பிரிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அதை வந்து திரும்ப பேக் பண்ண முடியாது. அந்த மாதிரி பேக்கிங் கொடுத்துருப்பாங்க. பேக்கிங்கை பிரித்தோம்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை தவிர இந்த பேக்கிங்கில் இங்கே பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குட்டி பேக் இருக்குது. அதுக்குள்ளாடி சிம் எஜெக்டர் தான் இருக்குது. இதை தவிர டேட்டா கேபிள் இருக்குது, யூசர் மேனுவல் இருக்குது. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். பேக்கிங் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. சிம்பிள் மீன்ஸ் ஸ்டாண்டர்டான சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அதாவது அவங்களோட யூனிக்கான ஒரு பாணி இருக்கும்ல, அந்த பாணியில், அதாவது சிம்பிள்னு சொல்ல முடியாது, அந்த வார்த்தைக்கு அப்படி சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசப்படுத்தி காமிச்சிருப்பாங்க. பேக்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது ஆப்பிள் வந்து எப்படி உங்களுக்கு பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் பேக்கிங் இருக்கும். அந்த பாணியில் அழகாக பண்ணியிருப்பாங்க. அன்பாக்சிங்கில் உங்களுக்கு இவ்வளோ தான் வருது. இனி உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோனை அதை டிரான்ஸ்பரண்ட் ஷீட் எல்லாமே எடுத்ததுக்கப்புறமா என்ன இருக்குங்கிறத காமிக்கிறேன், எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன், அதை பாருங்கள். என்ன இருக்குங்கிறத அப்புறமா பார்த்துடலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கிளிஃப் இன்டர்ஃபேஸ் வந்து இதில் வித்தியாசப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் பேக் சைடை பார்க்கும்போதே தெரியும். அப்புறம் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் சுவிட்ச் தந்திருக்கிறாங்க. இன்னொரு சைடில் வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது. அப்போது ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து டிஸ்பிளேக்குள்ளாடி தான் தந்திருக்கிறாங்க. அப்புறம் மைக் இருக்குது, அங்கங்கே கொடுத்துருக்காங்க, டாப்லேயும் பாட்டம்லேயும் இருக்குது. கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்பீக்கர் தந்திருக்கிறாங்க, டைப் சி போட்டிருக்கு, மைக்கும் உங்களுக்கு கீழே தான் இருக்குது. தென் சிம் போடுறதுக்கு ஸ்லாட்டும் உங்களுக்கு கீழே தான் இருக்குது. ரொம்ப ப்ரீமியமான ஃபோனை பார்க்கக்கூடிய ஒரு லுக்கை கொடுக்குது. பேக் சைடில் உங்களுக்கு கிட்டத்தட்ட டிரான்ஸ்பரண்ட் தான், டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கிளிஃப் இன்டர்ஃபேஸில் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன், அந்த கிளிஃப் இன்டர்ஃபேஸில் அந்த லைட்டை வந்து கொஞ்சம் வேறுபாடுகள் அதில் இருக்குது பார்க்கும்போது. அதாவது எல்லா ஃபோனுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக அதை அதில் வந்து வித்தியாசப்படுத்தியிருக்காங்க, அவ்வளோதான் லுக் வைஸ். இனி டெக்னாலஜி வைஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நண்பா. இனி டெக்னாலஜிக்குள்ளாடி போயிடலாம். டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே உங்களுக்கு ஃபஸ்ட் நான் காமிக்கிறேன். டிஸ்பிளே வந்து உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சில் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தந்திருக்காங்க. அமோலெட் டிஸ்பிளே தான். ஸ்க்ரீனோட ரிஃப்ரெஷ் ரேட் வந்து நூற்றி இருபது ஹெட்ஸில் இருக்குது.
பிரைட்னஸ் வந்து பீக் லெவலுக்கு போயிருக்காங்க, அதிகபட்சமான லெவலுக்கு போயிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்போது அந்த டிஸ்பிளே வந்து எவ்வளோ கிளியராக தெரியுங்கிறத பாருங்கள். அதாவது ஆம்லாடுங்கிறதே யூனிக்காக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸு பா யோசிச்சு பாருங்கள். அப்போ பிரைட்னஸ் எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து எட்டு கோர் கொண்ட ப்ராசஸர், அதாவது ப்ராசஸர் வந்து யார்கிட்ட போய் வாங்கியிருக்காங்கன்னா மீடியா டெக்கோட டைமண்ட், அதாவது மீடியா டெக் கிட்ட தான் போய் வாங்கியிருக்காங்க. மாடல் வந்து MediaTek Dimensity seven two double zero pro five G processor generation two தான். எட்டு கோர் கொண்ட ப்ராசஸர் ஃபோர் என்எம்மில் உங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க. தென் ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு கிட்ட தான் பேக்கேஜ் வாங்கியிருக்காங்க. கஸ்டமைஸ்டு தான், Nothing O S two point five. இது வந்து முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனை பேஸ் பண்ணி இருக்கும். சரியா? இதுக்கப்புறம் கேமரான்னு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. அல்காரதமெல்லாம் வேறு லெவலுக்கு பண்ணியிருக்கு, குறையே சொல்ல முடியாது. அதாவது சாம்சங் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் வந்து உங்களுக்கு டுவல் கேமரா இருக்குது. அதாவது மெயின் அப்புறம் அல்ட்ரா வைடுக்கு ஒரு லென்ஸ் அப்படி தந்திருக்காங்க. பேக் சைடில் உங்களுக்கு ஐம்பது மெகாபிக்சலில் கேமரா இருக்குது. தென் அப்படியே ஃப்ரண்டில் வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக முப்பத்தி ரெண்டு மெகாபிக்சல் கேமரா இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவும் நல்லா தான் வேலை செஞ்சுருக்கு. சரியா? தாறுமாறாக வேலை செஞ்சுருக்கு. தென் பேக் சைடில் உங்களுக்கு தெரியும் அந்த கிளிஃப் இன்டர்ஃபேஸ் வந்து அந்த அதாவது அந்த லைட்டுக்கு வந்து ஒரு பதினைந்து விதமான ஃபங்க்ஷன்ஸ் தந்திருக்காங்க. நீங்கள் வந்து அதை கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி வரும். தென் டிசைன் எல்லாமே வந்து இவங்க லண்டனில் தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமாட்டு ஐயாயிரம் எம்ஏஹெச்சில் பேட்டரி தந்திருக்காங்க. டோட்டலாக வந்து இருபது ஜிபி ரேம் இருக்குது. அதாவது ஃபிசிக்கலாக பன்னெண்டு ஜிபி ரேமும் எட்டு ஜிபி நீங்கள் விர்ச்சுவலைசேஷன், அதாவது விர்ச்சுவல் ரேம்னு சொல்லுவாங்க எல்லாம், அதாவது மெமரியை வந்து ரேமாக வந்து கன்வெர்ட் பண்ணுற டெக்னிக்கு. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ரேம் பூஸ்டர் மாதிரி இங்கே எட்டு ஜிபி வரைக்கும் பூஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டோட்டலாக உங்களுக்கு இருபது ஜிபி கிடைக்கும். ஆனால் ஆக்சுவலாக இருக்கிறது பன்னெண்டு ஜிபி. பூஸ்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஒரு இருபது ஜிபி கிடைக்கும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் எல்லா ஃபோன்லேயும் வர மாதிரி ஐயாயிரம் எம்ஏஹெச் தந்திருக்காங்க. தென் ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து இது கூட வரல, கேபிள் தான். நீங்கள் அன்பாக்சிங் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க. நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். சரியா? அதே மாதிரி பிராண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்துட்டு செக்யூரிட்டி பேச்சஸ் நாலு வருஷம் கொடுப்போம், ஓஎஸ் அப்டேட் வந்து மூணு வருஷம் கொடுப்போம்னு சொல்லிட்டு கேரண்டி பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் பாசிட்டிவாக இருக்குது. தென் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து இது ஐபி ஃபிஃப்டி ஃபோர் ரேட்டு வந்து வாங்கியிருக்கு. சரியா? ஓரளவுக்கு இந்த ஃபோனில் டெக்னாலஜி வைஸ் என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. தென் அன்பாக்சிங் பண்ணும்போதே ஃபோன் எப்படி இருக்குது, சுற்றி என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரை பொறுத்த மட்டும் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இன் டிஸ்பிளேல தந்திருக்காங்க. அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குங்கிறத நீங்கள் இந்த சாம்பிள் வந்து பார்க்கும்போது புரியும். அதாவது லாக் பண்ணிவிட்டு அன்லாக் பண்ணும்போது அது எவ்வளோ மில்லி செகண்டில் அன்லாக் ஆகுங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது. அதாவது அந்த அல் அன்லாக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக செக்கிங் நடக்குது உள்ள பேக்ரவுண்டில். லாக்கேட்டில் நம்ம வந்து ஃபோனை கனெக்ட் பண்ணி டெவலப்பர் மோடில் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது கரெக்டாக தெரியும். அந்த மில்லி செகண்டில் என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணுதுங்கிறத நம்மளால் வந்து பார்த்துக்க முடியுது. அந்த அளவுக்கு செக்யூராக பண்ணியிருக்கிறாங்க, அதில் பிரச்சனை கிடையாது.
தென் வந்து லோடு கொடுத்தாலும் இதை ஓரளவுக்கு தாக்கு பிடிக்குது. ஓரளவுக்கு தாக்கு பிடிக்குது மீன்ஸ் கொஞ்சம் ஹெவி லோடு கொடுத்தாலும் நின்று என்னால் என்னால் தாங்க முடியுங்கிற ஒரு கெத்தை வந்து காமிக்குது ஃபோன். சரியா? தென் யூஸ் பண்ணுறதுக்கு இவங்களோட யோ இவங்களோட யூஐ எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ டெவலப்பருக்கு நல்லா பிடிக்கும், மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. ஸோ அந்த டெவலப்பர் பாணிக்கு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, டெவலப்பர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது இருக்குது யூஐயில். ஸோ யூசர்ஸ்க்கு வந்து நீங்கள் தான் யூசருங்க யூசர்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஸோ ஓரளவுக்கு பார்க்கும்போது யூஐ நல்லா பண்ணியிருக்கிறா அந்த ஃபீல் வந்து வருது. ஆனால் டெவலப்பருக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா டெவலப்பர்ஸ் வந்து ஒன்றில் வந்து சாம்சங் ஃபோனை யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா மோட்டோரோலாவோட ஃபோனை யூஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதை தவிர வேறு ஒரு ஆப்ஷனும் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கையில் அவங்களுக்கு இந்த ஃபோன் ரொம்ப நல்லா பிடிக்கும். இது டெவலப்பருக்கான ஃபோன் நான் சொல்ல வரல, ஆனால் டெவலப்பருக்கு என்ன எதிர்பா பார்க்குறாங்களோ அதை வந்து அதில் இருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது ஃபோன் நல்லா தான் இருக்குது. ஸோ முப்பது நாள் நாற்பது நாள் செக் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரிஜினல் ஃபேஸ் நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நல்லா இருந்த மாதிரி தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது நல்லா இருக்குது. இனி கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் நான் உங்களுக்காக காமிக்கிறேன், எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். சரியா நண்பா? இனி கேமரா சாம்பிள்ஸ் காமிக்கிறேன், ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஃப்ளவரை காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக ரெக்கார்ட் ஆகிருக்கு, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. டெப்த்து நல்லாயிருக்கு. டெப்த்து உங்களுக்கு சூம் பண்ணியே காமிக்கிறேன், இதை பாருங்கள். அதாவது இந்த பட்ஜெட்டுக்கு, அதாவது நத்திங்கில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஃபோன் பார்த்தீங்கன்னா இதுதான் டூ ஏ தான் கம்மி பட்ஜெட்டில் வருது. அந்த பட்ஜெட்டுக்கு கேமரா நல்லா வேலை செஞ்சுருக்கு. ஸோ அந்த பட்ஜெட் படி பார்க்கும்போது எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா சூம் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். தென் இன்னொரு ஃப்ளவரை காமிக்கிறேன். அதோட டெப்த்து பார்த்தீங்கனாலும் சரி தான், பக்கா, எந்த குறையும் கிடையாது. எல்லா டீட்டெயில்ஸுமே பக்காவாக ரெக்கார்டிக்கலாக அங்கே ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதாவது டீட்டெயில்ஸ் வந்து மிஸ் ஆகலை, பெருசாக மிஸ் ஆகலை, எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் கவர் ஆகிருக்கு. தென் இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எல்லாமே பக்காவாக வந்திருக்கு. அதாவது நெகட்டிவாக இல்லை, கேமராவை பொறுத்த மட்டும் நெகட்டிவாக இதில் இல்லை. லாஸ்ட் டைம் இன்னொரு ஃபோன் நான் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தேன், அந்த கேமரா பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அதாவது ஆப்ஜெக்ட் ஃபோக்கஸிங் இது வந்து பக்காவாக பண்ணுது. நண்பா, கேமராவை பொறுத்த மட்டும் அல்காரிதம் பக்காவாக வேலை செஞ்சுருக்கு. அதாவது ஆப்ஜெக்ட் ஃபோக்கஸிங் சாம்பிள் நான் உங்களுக்காக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸிங்கில் தான் இருக்குது. திடீர்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்னொரு ஆப்ஜெக்ட் மேலே ஃபோக்கஸ் பண்ணும்போது அது உடனே ஐடென்டிஃபை பண்ணுது ஃப்ளவர்னு சொல்லிட்டு. நீங்கள் பா பாத் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மில்லி செகண்டில் அதை ஐடென்டிஃபை பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு. இதை பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும். பக்காவாக தெளிவாக பண்ணியிருக்காங்க என்ஜினியர்ஸ் வந்து கரெக்டாக ரிசர்ச் எல்லாம் கரெக்டாக பண்ணி தான், அதாவது ஆர்என்டி டீமுக்கு வந்து சல்யூட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது கேமரா. தென் இதை அடுத்து இன்னும் உங்களுக்கு ஒரு சில ஃபோட்டோஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரோஸை பாருங்கள், இதை பாருங்கள். கேமரா பொறுத்த மட்டும் பக்கா டீசெண்டான அவுட்புட் நமக்கு வந்து கிடைக்கிது. தென் ஒரு லாங் ரேஞ்ச் பார்த்துக்கலாம். இந்த ஃபோட்டோ பாருங்கள், கேமரா நல்லா தான் வந்திருக்கு.
அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் கலர் டோனில் வந்து சின்ன சின்ன இஷ்யூ இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த சாம்பிள் பாருங்கள், இந்த பைக்கை பாருங்கள். தென் இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பிரச்சனை கிடையாது, இது பக்காவாக வந்திருக்கு. நமக்கு வந்து சினிமேட்டிக் ஷார்ட் மாதிரி வந்திருக்கு. நண்பா, இந்த ஷார்ட்டை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு சினிமேட்டிக் ஷார்ட்டு உங்களுக்கு வந்து கொடுக்குது, ரஃபாகவே கொடுக்குது. ஸோ அதை பார்க்கும்போது, இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ சாம்பிள் இங்கே பாருங்கள். கேமராவை பொறுத்த மட்டும் பக்கா. தென் வந்து அந்த ப்ராசஸர் வந்து மீடியாடெக்கோட ப்ராசஸராக இருந்தாலும் லோடு கொடுக்கும்போது தாக்கு பிடிக்குது. ஹை எண்ட் கேம்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஸ்டெடியாக வந்து ப்ளே பண்ண முடியுது. பெருசாக லேக் ஆகலை. ரொம்ப ரொம்ப ஓவர்லோட் கொடுத்தா தான் பிரச்சனை வருது. மற்றபடி நார்மலாக நம்ம ஒரு யூஸரை வந்து எப்படி வந்து பயன்படுத்துவாங்களோ அந்த மாதிரி ஹெவி லோடுக்கு போனீங்கன்னா, அதாவது ரேமோட யூசேஜ் ரொம்ப அதிகமாக போயிட்டிங்கன்னா, அது விர்ச்சுவல் வரைக்கும் போயிடுச்சுன்னா ப்ராசஸரில் வந்து ஹேண்டில் பண்ண முடியலை. மற்றபடி வேறு எந்த இஷ்யூவும் என்னால் வந்து கண்டுபிடிக்க முடியலை. அதுக்கப்புறமா செல்ஃபி கேமரா பாருங்கள், இதை பாருங்கள், ஃப்ரண்ட் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட ஷாட்டு. இது நார்மலு. உங்களுக்கு வந்து நீ போர்ட்ரேட்டுக்கும் மாற்றி காமிக்கிறேன். இதை பாருங்கள், போர்ட்ரேட் ஷாட் இந்த மாதிரி வந்திருக்குங்கிறத. பக்கா, பிரச்சனை கிடையாது, நல்லா தான் வந்திருக்கு நண்பா. இது வந்து ஷார்ட்டாக சொல்ல போனால் ஃபோன் வந்து முப்பது கேக்கு கீழே அந்த பட்ஜெட்டில் ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா நல்ல ஒரு ஃபோன் சொல்லிக்கலாம். கேமரா நல்லாயிருக்கு அந்த பட்ஜெட்டில். ஏன்னா நல்ல ஃபோன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சுக்கு மேலே போகணும். அதே மாதிரி கேமிங் யூசர்ஸ்க்கும் கம்மி பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு ஃபோன் தான். ஏன்னா ஓரளவுக்கு நல்ல லோடெல்லாம் தாக்கு பிடிக்குது. ரேமோட லிமிட்டை தாண்டி, ஃபிசிக்கல் லிமிட்டை தாண்டி போகும்போது தான் கொஞ்சம் பிரச்சனை வருது. மற்றபடி வேறு எந்த இஷ்யூவும் கிடையாது. அப்போ இரு இரு இருபத்தஞ்சு முப்பதுக்கு கீழே அந்த பட்ஜெட்டில் ஃபோன் வாங்க போகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் சொல்லிக்கலாம். எல்லாமே ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது, நல்லா இருக்குது. டிடிஜி டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்க பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். இந்த ஃபோனை கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் செக் பண்ணியிருப்பேன். ஏழு நாளோட ரிசல்ட்டை தான் நான் உங்களுக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் நான் கொடுத்துருக்குறேன். இதை தாண்டி இன்னும் நம்ம அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பாசிட்டிவான விஷயங்களும் நெகட்டிவான விஷயங்களும் நிறைய கண்டுபிடிக்கலாம். அது முப்பது நாற்பது நாள் பயன்படுத்தினா தான் இன்னும் ஒரிஜினலான விஷயம் நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியும். இது மேலோட்டமாக நம்ம செக் பண்ணும்போது நல்லா இருக்குது, அந்த ஃபீல் வந்து கொடுக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.